ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் நான் Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் தான் நான் வந்து இன்றைக்கி வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஆனால் நிறைய பேர் நான் லாங் வீடியோ போட்டுட்ருக்கேன், லாங் வீடியோவுக்கு வியூஸ் கம்மியாக தான் போகுது. ஓகே, அது கண்டென்ட்டு அவ்வளோ இல்லாதனால அவ்வளோ வியூஸ் போகல. ஆனால் ஷார்ட்ஸுக்கு நல்லா கொஞ்சம் ஓரளவு வியூஸ் போகுதுங்க. ஆனால் என்னோடய லாங் வீடியோவுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு லாங் வீடியோ எப்படி எடுக்கிறது, என்ன மாதிரி கண்டென்ட் பிடிக்கிறதுன்னு எனக்கு அவ்வளோ தெரியலங்க. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் பார்த்துட்டு நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது கண்டென்ட் எடுத்து கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேங்க, ஓகேவா? உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸில் எப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறேனோ அதே மாதிரி லாங் வீடியோலையும் நான் கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறேன். ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய யூடியூப் சேனல் ஐடி மானிட்டேஷன் ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் இதுக்காக நான் கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க. இந்த யூடியூப்பில் எப்படியாவது ஒரு ஹண்ட்ரட் கே எடுத்து, நிறைய பேர் அந்த சில்வர் பட்டன் வாங்குறாங்க இல்லையா, அதெல்லாம் எனக்கு வந்து வாங்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அதுக்காகவும் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் சப்போர்ட்டர்ஸ் இல்லாமல் யாருமே எந்த வேலையிலையும் முன்னேற முடியாதுங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து நிறைய பேர் யூடியூப் சேனல்லேருந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களோட நேம் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். சில பேர் மறந்துட்டா கூட என்னை இது தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்க பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து திவ்யான்னு இருக்காங்க. அவங்க ஐடி, அவங்களும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஜோடியாக தான் வீடியோ போடுவாங்க. நிறைய வடிவேல் காமெடி, கவுண்டமணி செந்தில் சார் காமெடிலாம் நிறைய போடுவாங்க. அந்த பொண்ணு டான்ஸு எக்ஸ்ட்ரானரியாக ஆடுவாங்க. ரொம்ப ரொம்ப அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேமான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க ஊர் பேர் மறந்துடுச்சு எனக்கு. அவங்க ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அப்புறம் வந்து உமா ஐயப்பன், அவங்களும் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. இவங்க எல்லாமே யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, இன்ஸ்டாகிராம் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து சுமின்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து எனக்கு மோஜியில் தான் ஃப்ரெண்டானாங்க. மோஜியில் வந்து லைவ்ல நாங்கள் ரெண்டு பேரும் அதில் வந்து பேட்டல்னு ஒரு விளையாட்டு இருக்குது, அதில் நாங்கள் இருக்கும்போது தான் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனாங்க. ஆனால் நான் எப்போ ஃபோன் பண்ணாலுமே உடனே எடுத்து சொல்லுங்கள் சிஸ்டர் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த உமா ஐயப்பன் சரி, திவ்யா, பிரேமா, அப்புறம் கோவை பொண்ணு, அப்புறம் வந்து இவங்க சுமி, அப்புறம் இன்னும் ஒரு சில பேர்லாம் நான் மறந்துருந்தா என்னை மன்னிச்சிக்கங்க. இவங்களாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. யூடியூப்பில் வந்து மானிட்டேஷன் ஆகிறதுக்கு நீங்கள் டெய்லி லைவ்ல உட்காருங்கக்கா, லைவ் போடுங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க, உங்களுக்கு சீக்கிரம் மானிட்டேஷன் ஆகும், லைவ் எப்படி போடுறதா, அதில் எப்படி ஆப்ஷனு அப்படி இப்படின்னு நான் பல கேள்விக்கெலாம் அவங்க பொறுமையாக ரொம்ப பதில் சொல்லி எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி யாரும் இது மாதிரி சொல்லி கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு ரொம்ப சந் அதனால் இந்த அளவுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. நான் எதிர்பார்க்கல, இந்த நம்ம கேட்டால் இப்படி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. சிஸ்டர் இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகும், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, இன்னும் நிறைய வீடியோ போடுங்கன்னு அவ்வளோ மோட்டிவேஷன் பண்ணாங்க. எனக்கு உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சில பேர் மறந்தாலுமே நான் மன்னிச்சிருங்க, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஷூட்டிங் போகலைங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ரேஷன் கடைக்கு போயிருந்தேன். ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து அரிசி சர்க்கரை கொடுத்தாங்க. எங்கள் மெட்ராஸில் என்ன கொடுத்தாங்கன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் பொங்க கரும்பு கொடுத்தாங்க, ஓகேங்களா? அப்புறம் வேட்டி, அப்புறம் புடவை கொடுத்தாங்க. இதான் வந்து பொங்கல் பரிசு. நாங்கள் சந்தோஷமாக வாங்கிட்டு வந்துட்டோம். கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஒரு சில வேலையெல்லாம் இருந்துச்சு. நான் வந்து ஒரு சின்ன நகை கடையில் வேலை செஞ்சேன். அந்த கடையில் வந்து வேலையை விட்டு நின்று ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் திடீர்னு ஃபோன் போட்டு அவங்க ஓனர் வந்து ஃபோன் போட்டு பழைய ஸ்டாஃப் எல்லாருமே நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கிறோம், அப்பாவுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம், அது வந்து நீங்கள் எல்லாருமே கலந்துக்கணும், பழைய ஸ்டாஃப் எல்லாருக்கும் நான் ஃபோன் பண்ணியிருக்கேன், நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக வரும்னு சொன்ன உடனே சரி நமக்கும் வேலை இருக்குது, அதோட சேர்த்து இவங்க ஃபங்க்ஷனையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ நான் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். முடிஞ்சால் நான் ஃபங்க்ஷனில் போய் வீடியோ போடுறேன், இல்லைனா இந்த வீடியோ அப்படியே போஸ்ட் பண்ணிடுறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நண்பர்களே, நான் ஒரு எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சில்வர் ஜுவல்லரிலேயே சில்வர்லேயே வந்து கோல்டு கலந்த மாதிரிலாம் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இவங்கள்ட்ட இருக்குது. இங்கே நான் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி கூப்பிட்ருந்தாங்க, அதுக்காக வந்திருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜி ஜுவல்லரி இருக்கு இல்லைங்களா, விருகம்பாக்கத்தில், அதுதான் அந்த அதோட எக்ஸிபிஷனு. அப்புறம் நிறைய கோல்டு கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய ஆன்டிக்கு, ப்ளைன் கோல்டு எல்லாம் நிறைய இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸு. ஏன்னா அலோவ் பண்ணிட்டாங்க, நீங்கள் எல்லாம் வீடியோ பிடிச்சதை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சரின்னு கவுண்டருக்குள்ளே போயிட்டு அப்படியே வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நல்லா வெயிட்லெஸ்ஸு, கேடிஎம் நான் கேடிஎம் ரெண்டுமே இவங்கள்ட்ட இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் எக்ஸிபிஷன் கலெக்ஷன்லாம். பிஜிஎம் ஸ்ரீ பிஜிஎம் ஜுவல்லரி. இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் வந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்காக போயிருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லாயிருக்கு, கலெக்ஷன்ஸ்லாம் நல்லாயிருக்கு. நிறைய கஸ்டமர் அண்ட் ஸ்டாஃபெல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. கம்மி கஸ்டமரு, நிறைய பேர் வந்துட்டு போயிட்டாங்க. நிறைய பேர் ஆனால் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அமாவாசை, அது இல்லாமல் இன்றைக்கி அவங்க அப்பாவோட நினைவு நாளுங்கிறதுனால இந்த நண்பர்களே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் வச்சுருக்காங்க பிஜி ஜுவல்லரியில்.
அவங்க அப்பா நினைவு நாளை ஒட்டி நிறைய கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. அவங்க அப்பா காலத்துலேருந்து இவங்களாம் கஸ்டமராக. நிறைய கஸ்டமர் வந்து இன்றைக்கி வந்து எக்ஸிபிஷனுக்கும் அவங்க அப்பா நினைவு நாளுக்கும் ஒத்துழைச்சாங்க. நல்ல டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் வச்சு நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே.